Namaskar, me Prakash வத்தகரவிய. Malaysia அரிகினு இந்த மீ கால் அவிகினு ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட் வாரி எட்டு நாகர்கோயில் அவுரசி. எட் மரோ பாய் எட்சತೆ உண்டனு. ஸோ திங்க தேக்கிதி. தென மதுரசி, பட் காம்க எட்சತೆ ஹதி சர்ச்ச தேக்கினு. லௌத்தசிய அவரதங்க தௌர ஹொதசி. சரி, தி தேக்கி வாத்தகிரன் மணி அவுரஸ். ஜெயன் அவ. எல்ல ஏரியா பூரா அவரதனு துக்கோனு சே. ஸோ, எல்ல ஏரியா நாவு காய கிச மணிகனு அடுத்து மீ சாங்கோஸ்மி. எல்ல தௌரா என்ட்ரன்ஸ் சே. ஸ்ரீ கோதண்ட ராமசுவாமி திருக்கோயில் மணி தைராஸ். இல்லவே கோட்டார் சௌராஷ்டிர சமுதாய குடும்பத்தாருக்கு பாத்தியப்பட்ட கோதண்டராம திருக்கோயில், சுவாமி திருக்கோயில். ஓகே. தௌர லௌத்தசி அவி ஏடு சௌராஷ்டிர சமுதாய வாசிப்பு சாலை மணி சொல்றாசி. தேட உண்ட கைக்கு ஃபங்க்ஷன் சலோ ஹதஸ். Student government high school எகே மணி உண்ட ஃபங்க்ஷன் சலோ ஹதஸ். கருடால்வார்னு சே. ஸோ, இங்குது சக்கரத்தாழ்வார்.
நிச்சு ஸ்நானு கர்னோ நாம் லவ்லுனோ, வசுனானு பூலுகல்னோ நாராயணா மென்னோ. நிச்சு ஸ்நானு கர்னோ நாம் லவ்லுனோ, வசுனானு பூலுகல்னோ நாராயணா மென்னோ. முட்டானுகு பாகல்னோ பூஜை கெர்த்தி ஆகார் கெல்னோ. முட்டானுகு பாகல்னோ பூஜை கெர்த்தி ஆகார் கெல்னோ. ஹரி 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 மென்னோ ஐஸ்வர்யம் பூரியவ்னோ தெரிதெக பாய் பொண்ணோ தூப்புதிவோ புரிதெக பாய் பொண்ணோ.
இது ராதா.
சித்தரி புண்ணியம் தின்னு நெத்திம் தின்னாளு செக்கன் சுண்டி பூஜை கள்ளை கள பெருமாளு. சித்தரி புண்ணியம் தின்னு நெத்திம் தின்னாளு செக்கன் சுண்டி பூஜை கள்ளை கள பெருமாளு. அங்க பிரதட்சன் கரன் ஆங்குர்த்தெக தீர்த்து சொல்லன். அங்க பிரதட்சன் கரன் ஆங்குர்த்தெக தீர்த்து சொல்லன். கோவிந்தா மெல்லன் கான்மிந்தி ஜோவள் இள்ளன். கோவிந்தா மெல்லன் கான்மிந்தி ஜோவள் இள்ளன். திசு அவதாரு விசேஷ் அழ்கரப்பனுகு சலை. திசு அவதாரு விசேஷ் அழ்கரப்பனுகு சலை. ஹரி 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 மென்னோ ஐஸ்வர்யம் பூரியவனோ தெரிதெக பாய் பொண்ணோ.
ದುರ್ಗಮ್ಮ.
தூபுதிவோ துரிதெக பாய் பொண்ணோ. தௌரதாசுனு ஜனோ ತಿನ್ನಾಟೇರುನು ಸನೋ ದೇವು ಭಕ್ತಿಯನ್ನು ಕರ್ಣ ಮೊನ್ನು ಸುದ್ದಿನೂ ಹೊನೋ. ದೌರದಾಸುನು ಜನೋ ತಿನ್ನಾಟೇರುನು ಸನೋ ದೇವು ಭಕ್ತಿಯನ್ನು ಕರ್ಣ ಮೊನ್ನು ಸುದ್ದಿನೂ ಹೊನೋ. ಲಕ್ಷ್ಮಿ ಹೊಯೆ ಪೆಟ್ಟಿ ಜಾತುನ್ ಅಮ್ರೆ ಮನಮೋ ಕಬಣ್ಣೋ. ಲಕ್ಷ್ಮಿ ಹೊಯೆ ಪೆಟ್ಟಿ ಜಾತುನ್ ಅಮ್ರೆ ಮನಮೋ ಕಬಣ್ಣೋ. ನಾರಾಯಣು ಸಂಕ.
ஹரி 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 மென்னோ ஐஸ்வர்யம் பூரியவுனோ தெரிதெக பாய் பொண்ணோ தூபுதிவோ புரிதெக பாய் பொண்ணோ. ஹரி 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 மென்னோ ஐஸ்வர்யம் பூரியவுனோ தெரிதெக பாய் பொண்ணோ தூபுதிவோ புரிதெக பாய் பொண்ணோ.
Prasad கர தக்காம் வடபள்ளி.
நிச்சு ஸ்நானு கர்னோ நாம் லவ்லுனோ வசுனானு பூலுகல்னோ நாராயண மென்னோ. நிச்சு ஸ்நானு கர்னோ நாம் லவ்லுனோ வசுனானு பூலுகல்னோ நாராயண மென்னோ. முட்டானுகு பாகல்னோ பூஜை கெர்த்தி ஆகார் கெல்னோ. முட்டானுகு பாகல்னோ பூஜை கெர்த்தி ஆகார் கெல்னோ. ஹரி ஹரி ஹரி.
ஸ்கேங்க நமஸ்கார். மீ Prakash, Malaysia ரீகனு இந்த அவி மீ எடு நாகர்கோயிலும் சேத்த கோட்டாருக்கு அவுரசி. ஸோ, எட் சேத்த அவுரதங்க ஏரியா சேசி மித்த எட் அவிக்கணும். அவுரதங்க எட் சேனா இங்க பத்தி காய கிச்சம்னி கரலியன் மெனிகனு வத்தக அவத்த எல்லாம் உண்ட தங்கோல் அவி மீ இவர் புசரசி தெனு சங்கன் எட் கோணம் கொடாரம் கோணம் எட் அவாசி மெனத்தை அவி சங்கன்.
எல்லாரும் சங்கதகி.
சங்கு உண்டது.
அர பூர்வீகம் காய்மரது கொடார். நமஸ்காரம் இல்லை, நமஸ்காரம் எல்லாருக்கும். மர நாம் மனோகர். அர பூர்வீகம் காய்மரது குஜராத். அமி தெல்லடி காய்மரது கஜினி முகமது படையெடுப்பு காய்மரது தேட்டரும் தேட்டா சுமர்லாவி மதுரை, திண்டுக்கல், தெங்கிடுங்கல், சகலகாம்ஜரி, பாளையங்கோட்டை, விருதுநகர், வெள்ளங்குடி, கடைசி லாஸ்ட் கான கொடாரம். அம்மி எடவி ஜிவரே. மோக்களை கன மார பா தெங்க பா அஸ்கன் எடு உய்யி ஹொட்ரே. இவள் காய்மரது கொடாரம் கான ஒரு தவற பந்திலே கிளி சேது. ஏ தவற காய்மரது சௌராஷ்டிர சமுதாய 11 குடும்பத்தாருக்கு பாத்தியப்பட்ட தவற முக்கியம். இவ காய்மரது 11 குடும்பம் அஸ்கி குடும்பம் நாம் சில்லடை.
ஒண்ணாவது காய்மரது ஜகுவா மெனன், ரெண்டாவது காய்மரது சுவர்ணகிரி மெனன், மூணாவது பாவா மெனன், நாலாவது துர்வாஸ் மெனன், அஞ்சாவது காசி குடும்பத்தார் மெனன். 6, 7, 8 காய்மரது கூட்டணி மாதிரி. அதாவது ஒரு 10 ஜெய்தின் தான் தினம் கூட சரி உண்ட நாலஞ்சு குடும்பம். 6, 7, 8 மூணே காய்மரது உன்னோட குடும்பம். 9 குடுவான், 10 தஸ்மான், 11 புசட்டி மெனிகின் சுவலிக்கன்னு 11 குடும்பம் வச்சல்ரி. இதில் தவற காய்மரது மோக்களே இக்கே ஒரு தாய் புக்கும் சே, புக்கும் பூரா மெச்சி அனி கெட்டாசி தெல்ல சிலுவோ. காய்மரது பங்குனி மணம் ஸ்ரீ ராமநவமி சலை. ராமநவமி கார 11 நாள், 11 நாள் உன்னோட குடும்பங்கிற உன்னோடதி கரன். தெல்ல விசேஷ சொக்கட் ராய். தேவக்காரது ராமர் உஜர்ஹானு. 11ஆம் நாள் காரது தேவக்காரன் சொக்கட் கிரி விசேஷ கர மாதிரி அம்மி அச்சி கெல்லிச்சேது. மற்றபடி காய்மரது தவறா காய்மரது தே கலம் ரீஸ், அதாவது அஸ்கி தராசு யாரும் தவறா காயண்ட விசேஷம் என்னது, அஸ்கி தேவம் காய்மரது இடது பக்கம் தாய் அம்மோ, அர தவறாங்கான வலது பக்கம் சேது.
சரி.
இதில் காய்மரது லங்கஜி காய்மரது ராமர் காய்மரது ராவணன் வதங்கித்தி அவதோள் காய்மரது ஸோ ரைட் ஹேண்ட் கன் தெல்லி புலே தானு அம்மையர் காய்மரது தரி சவரானு உண்டார ஐதீகம். சில மோக்களே இதில் தேவ கோனைகளானா. மற்றபடி இது விசேஷம் உன்னோட விசேஷ தலை. பங்குனி ராமநவமி, நான் கருட பஞ்சமி, அஸ்கி சகல விசேஷ உன்னோட காம் செல்லேசு. கேட்காம சரௌண்டிங் ஆனது ஃபஸ்ட்டு ராமர் காலனி மிசி பூரா அவரதுன்னு சேது. பூரா ரவுண்டிங் கம்ப்ளீட் ஆனது காம் கானது அஸ்கி புகழ் பரந்து இருந்துச்சு. பல தொழிலும் சே, வெளிநாடு ஜோராத்தின சே, அதில் ஐத்த உண்ட ஃபங்க்ஷன் செல்றஸ். திருப்புறா கானது 10ஆம் கிளாஸ், 12ஆம் கிளாஸ் மாணவர்கள் சந்திப்பு மணின்னு என்னோட மீட்டிங் செல்றது. ஒரு மண்டபத்தில் சேது. கேட்காரது ஃபங்க்ஷன் செல்றசி. மற்றபடி இது அஸ்கி புக்கு சே.
ஆஃபீஸ் சே. ஸோ, தவராச்சர ஆஃபீஸ் அவி வெதுரு சே. எட். இல்ல வாகையடி கீழ ரத வீதி மெனி மெனராஸ். வாகையடி கீழ ரத வீதி. இல்ல செந்தூர் நாவு சே. இங்கடு ஜுக்கு அவரதனு சே பூரா.